வணக்கம் மக்களே, welcome back to Esha_Magi YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Biscuit ice cream தான் பார்க்க போகிறோம். வாங்க தேவையான பொருட்கள் பார்த்துட்டு வந்துடலாம். பால் 1 லிட்டர், Biscuit 2 packet, சர்க்கரை 1/4 கப். 1 லிட்டர் பாலில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி காய்ச்சி எடுத்துக்கலாம். பர்பன் Biscuit 2 packet நல்லா பொடியாக அரைச்சி அது கூட சீனி சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். பொடியாக அரைச்சதும் அந்த காய்ச்சின பால்லேருந்து ஒரு கிளாஸ் பால் எடுத்து இந்த Biscuit இந்த பொடியாக அரைச்சதோடு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அந்த பாலோடு மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. நான் ஊற்றிட்டு கிளறாமல் விட்டுட்டேன், அதனால் எனக்கு கொஞ்சம் கட்டி கட்டி ஆகிட்டு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எப்படியும் ஆற வச்சு அரைச்சிருவோம். இருந்தாலும் நல்லா நீங்கள் கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விடுங்க. இந்த அளவுக்கு இந்த மாதிரி வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா ஆறுனதும் இன்னும் நல்லா கட்டியாகும். அதனால் ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு நம்ம இப்போ கிளாஸில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சிடலாம். என்கிட்ட ice cream மேக்கர் இல்லை, அதனால் நான் கிளாஸில் ஊற்றிருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். 4 பெரிய கிளாஸும் ஒரு சின்ன கிளாஸ்க்கும் இருந்துச்சு. எல்லாத்தையும் ஊற்றிட்டு ஐஸ் குச்சி வச்சு ஃப்ரீசரில் வச்சுட்டேன். அவ்வளோதான், ரெடி. ஃப்ரீசரில் வச்சு 8 ஹவர்ஸ் கழித்து எடுத்துக்கலாம்.
8 hours later.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஐஸ் மாதிரி ரெடி ஆகிட்டு ஐஸு. இப்போ நம்ம வெளியில் எடுத்து ஒரு கிண்ணத்துலேயே ஒரு கிளாஸில் தண்ணி வச்சு அதை லைட்டாக முக்கி எடுத்திங்கன்னா வந்துடும் ஐஸு.
அவ்வளோதான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஐஸ்கிரீம். நான் சுகர் 1/4 கப்பு தான் போட்டேன். இனிப்பு கம்மியாக தான் இருந்தது ஐஸ்கிரீமில். நீங்கள் அரை கப்பு எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. நல்லா ஐஸ்கிரீம் நல்லா இனிப்பாக இருந்தால் தான் ஐஸ்கிரீம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.